அனைவருக்கும் வணக்கம். நான் பொங்கலை பற்றி பேச போகிறேன். தமிழர்களின் திருநாளாம் பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. பொங்கல் தை மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் மொத்தம் 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் அன்று அனைத்து வீட்டிலும் கரும்பை வைத்து இனிப்புடன் சாப்பிடுவார்கள். போகி பண்டிகை பொங்கலின் முதல் நாள் ஆகும். போகி பண்டிகை அன்று வீட்டில் இருக்கும் பழைய பொருளை எரித்து புதியதை வாங்கிடுவோம். இரண்டாம் நாள் தைப்பொங்கல் அன்று வீட்டில் இருக்கும் புதிய பானையில் பொங்கல் வைத்து இறைவனை வழிபடுவார்கள். தை இரண்டாம் நாள் தங்கள் வீட்டில் இருக்கும் மாடுகளை குளிப்பாட்டி மாடு கொம்பின் மேல் வண்ணம் பூசி அழகுபடுத்திடுவார். கடைசி நாள் காணும் பொங்கல் ஆகும். நன்றி.